அடுத்தபடியாக ஹதீஸ் சொல்லக்கூடியவர்கள் அன்சாரி, சாதிக்கி, இஸ்மாயில், அனஸ், ஜுபைர், சாபிக், அல்தாஃப், சையது மசூத். வாங்கத்தா.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. என் பெயர் சையத் அல்தாஃப். என் தந்தையின் பெயர் இப்ராஹிம் ஷா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் முகமது சாஃபிக். என் தந்தையின் பெயர் சாகுல் ஹமீத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் சையத் மசூத். என் தந்தை பெயர் சித்திக் பாஷா.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. என் பெயர் சுபேர். என் தந்தை பெயர் சையது மசூத்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. என் பெயர் அனஸ். என் தந்தை பெயர் நாகுல் மிரான்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் இஸ்மாயில். என் தந்தை பெயர் சையத் அலி.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் முகமது சாகி. என் தந்தை பெயர் சையத் அலி.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பெயர் அன்சாரி. என் தந்தையின் பெயர் ஷேக் மொய்தீன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாத்து இமாதுத்தீன். தொழுகை மார்க்கத்தின் தூணாகும். அஸ்ஸிதுகு யுன்ஜி வல்கிதுகு யுக்னிகுன். உண்மை வெற்றியை தரும், பொய் அழிவை தரும். அல் ஹயாஉ சூபத்து மினல் ஈமான். வெட்கப்படுவதே ஈமானின் ஒரு கிளையாகும். மன் தவாலக லில்லாஹி ரஃபஹுல்லாஹு. யார் அல்லாஹ்வுக்காக பணி கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் உயர்த்திடுவான். அஸ்ஸதகத்து துத்ஃபிஉ கலபர் ரப்பி. தர்மம் இறைவனுடைய கோபத்தை அணைத்திடும். மன் கான ஆகிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹு தகலல் ஜன்னah. எவருக்கு அவருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹு என்றே இருக்குமோ அவர் சொர்க்கம் நுழைவார். மன் கஸ்ஸ ஃபலைஸ மின்னா. எவர் ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. சூமு தசிகு. நோன்பு வையுங்கள், ஆரோக்கியம் பெறுவீர்கள். லா யதுகுலுல் ஜன்னத நம்மாவும். கோல் சொல்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார். அத்தீனு யுஸ்ரும். மார்க்கம் லேசானது. குலில் ஹக்க வலவ் கான முர்ரா. கசப்பாக இருந்தாலும் உண்மையை பேசுங்கள். அத்துஆ ரத்துல் பலாயி வ ரத்துல் கலாயி. துஆ மனிதனின் விதியை மாற்றிவிடும். மன் கரஜ ஃபீ தலபுல் இல்மி ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ். யார் கல்வியை தேடி வீட்டை விட்டு வெளியேறுவாரோ அவர் திரும்பி வரும் வரை அல்லாஹ்வின் பாதையில் இருக்கிறார். அல் யதுல் உல்யா கைரு மினல் யதி சுஃப்லா. கொடுக்கும் கை வாங்கும் கையை விட மேலானது. அத்துன்யா மஸரத்துல் ஆகிரா. உலகம் மறுமையுடைய விவசாய நிலமாகும். அல் முஸ்லிமூன் சலிமூன பிலிசானிஹி வயதிஹி. யாருடைய கையாலும் நாவாலும் பிற மக்கள் நலமடைவார்களோ அவர் பரிபூர்ண முஸ்லிம் ஆவார். அத்தீனு யுஸ்ரும். மார்க்கம் லேசானது.
அல் முஸ்லிமு அல் முஸ்லிமு சலீம் முஸ்லிமூன விலிசானிஹி வயதிகி.
முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன பிலிசானிஹி வயதிஹி.
யார் முன் குறையை மறைப்பாரோ அவரோட குறையை அல்லாஹ் கியாமத் நாளில் மறைத்து விடுவான்.
யாருடைய அவருடைய மறைப்பான்.
லா எதுகுலில் ஜன்னத்த காத்தி உன் உறவை துண்டிப்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார்.
அதுக்குள் காத்தியூன் சொர்க்கம் மாட்டார்.
இத்தகில்லாக கைசுவா கும்தா, நீ எந்த நிலையில் அல்லாஹ்வுக்கு பயப்படு.
ஐசுமா குந்தா, நீ எந்த நிலையும் அல்லாஹ் பயப்படு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
வணக்கம் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.
சரி தான், மைக்கு வச்சுக்கோங்க. அன்சாரி யார்தான்? அன்சாரி நீங்களா? அஸ்ஸலாத்து இமாதுத்தீன். சாதிக்கு அல் ஹயாவு ஷுஅபத்தும் மினல் ஈமான். இஸ்மாயில் லா எதுஹுலுல் ஜன்னத காத்தியுன். மைக்கு நல்லா வச்சுக்கோங்க.
உறவை துண்டிப்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார்.
அனசு அத்துன்யா மஸ்ராத்துல் ஆஹிரா. அத்துன்யா மஸ்ராத்துல் ஆஹிரா.
உலகம் மறுமையுடைய விவசாயம் நிலையமாகும்.
ஜுபைர் அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி.
அல் ஹயாஉ சுஹுபத்து மினல் ஈமான்.
அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி.
யார் கையாலும் நாவாலும் பிற மக்கள் நலமடைவார்களோ அவர் பரிபூரண முஸ்லிம் ஆவார்.
மன் சாபிக் மன் ஹரஜ ஃபி தலபில் இல்மி ஃபஹுவ ஃபீ சபீலில்லா.
யாருடைய கையாலும் நாவாலும் பிற மக்கள் நலமடைவார்களோ அவரே பரிபூர்ண முஸ்லிம் ஆவார்.
அல்தாஃப் குலில் ஹக்க வலவ் கான முர்ரா.
கசப்பாக இருந்தாலும் உண்மையை பேசுங்கள்.
சையது மசூது மன் தவாலஅ லில்லாஹி ரஃபஅஹுல்லாஹ்.
யார் அல்லாஹ்வுக்காக பணி கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் உயர்த்தி விடுவான்.
சரி தான். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்
அஸ்ஸலாமு
அஸ்ஸலாமு அலைக்கும்
வரஹ்மத்துல்லாஹி.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.
வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ். அல்லாஹ் மென்மேலும் இப்பிள்ளைகளுக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக. தீனின்படி வாழ்வதற்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தௌஃபிக்கு செய்வானாக. கண்ணியத்தோடு வாழ்வதற்கும் யா அல்லாஹ் இப்பிள்ளைகளுக்கு அல்லாஹ் தௌஃபிக்கு செய்வானாக. யா அல்லாஹ் மார்க்கத்தோடு மார்க்க நெறிகளோடு வாழ்வதற்கு யா அல்லாஹ் நீ தௌஃபிக்கு செய்வாயாக.